குகை என்று பொருள், கேவ். இந்த அத்தியாயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு முன்னர், இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துக்கு பிறகு இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இன்றைய ஜோர்டான் பகுதியில் அன்றைய காலத்தில் இருந்த திக்கியானூஸ் என்கின்ற ஒரு மன்னன், இணை வைத்து வணங்கக்கூடிய கோட்பாட்டை ஏற்றிருந்தவன். அந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த சில இளைஞர்கள், இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அல்லாஹுவை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இது அந்த மன்னருக்கு தெரிய வந்தவுடன் அந்த ஏகத்துவ கோட்பாட்டை விட்டுவிட வேண்டும் என்று அந்த இளைஞர்களை அவன் கட்டாயப்படுத்தினான். ஒரு நாள் அவனுடைய அரசவைக்கு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். மிகவும் கொடுங்கோன்மை கொண்ட அந்த அரசனுக்கு முன்னால் அவர்கள் தைரியமாக ஏகத்துவ கோட்பாட்டை எடுத்துரைத்ததை அல்லாஹ் பெருமையோடு அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகின்றான். இது காமு, அந்த மன்னருக்கு முன்னால் அவர்கள் நின்ற நேரத்தில், ஃபகாலு ரப்புனா ரப்பு சமாவாதி வல் அர்த், வானங்களின் இறைவனும் பூமியின் இறைவனும் தான் எங்களின் இறைவனாவான். லன் நதுஉ மின் தூனிஹி இலாஹா, அவனை தவிர்த்து வேறு யாரையும் நாங்கள் கடவுளாக ஏற்று வணங்கப் போவதில்லை. அப்படி அவனை தவிர்த்து வேறெவரையும் நாங்கள் கடவுள் என்று சொன்னால் லக்கது குல்னா இதன் ஷததா, மிகவும் அபாண்டமான ஒரு சொல்லை சொன்னவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம் என்று அவர்கள் சொன்ன நேரத்தில் அவர்களுடைய இதயங்களை நாம் பிணைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இவ்வளவு தைரியமாக ஒரு கொடுங்கோல் மன்னனுக்கு முன்னால் நின்று கொண்டு அவர்கள் ஏகத்துவ கோட்பாட்டை முழங்கியது எதனால், அந்த தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்கிற கேள்விக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய இதயத்தை நாம் தான் பிணைத்தோம், அப்படி சொல்லக்கூடிய தைரியத்தை அவர்களுக்கு நாம் தான் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த வரலாற்றை சொல்ல தொடங்குவதற்கு முன்னால் அல்லாஹு தாலா கூறுகின்றான், அம் ஹசிப்த அன்னா சுஹாபல் கஹ்ஃபி வர்ரகீம், இந்த குகைவாசிகளின் வரலாறு என்பது மிகவும் ஆச்சரியத்துக்குரிய வரலாறு என்று நபியை நீங்கள் நினைக்கிறீர்களா? இது ஒரு ஆச்சரியமான வரலாறு. 300 ஆண்டுகள் சூரிய ஆண்டு கணக்கின்படி, 309 ஆண்டுகள் சந்திர ஆண்டு கணக்கின்படி குகையில் அவர்கள் உறங்கிக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் விழித்தெழுந்த போது அவர்களுடைய நகங்கள் 309 ஆண்டு காலமாக இருந்தபோது நகங்கள் வளரவில்லை, அவருடைய முடியெல்லாம் பெருசாக வளர்ந்து விடவில்லை. 300 ஆண்டுகள் கழித்தவர்கள் விழித்தெழுந்த போது அவருடைய தோல் முதுமையின் சுருக்கத்தை அந்த தோல் பெற்றிருக்கவில்லை. அவர்கள் இளைஞர்களாகவே இருந்தார்கள். குகைக்குள் அவர்கள் நுழைந்த போது எப்படி இருந்தார்களோ அதுபோல் அவர்கள் இளைஞர்களாகவே இருந்தார்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியத்தை தருகின்றதா?
உங்களை பொறுத்த அளவில் அது ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த அளவில் அது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. இதைவிட பேரற்புதங்களை எல்லாம் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான் என்று அந்த அத்தியாயத்தை, அந்த வசனத்தை சொல்ல தொடங்கும் போதே அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லித்தான் தொடங்குகின்றான். அந்த கஹ்ஃப் என்பது கொடுங்கோல் மன்னனுடைய சித்திரவதைகளிலிருந்து அந்த இளைஞர்களை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம்தான் அந்த குகை. இந்த அத்தியாயத்துக்கு இந்த பெயரைத்தான் அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். அதே போல இந்த சூறாவை யார் வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை பின்னேரம், வியாழக்கிழமை மகரிபில் இருந்து வெள்ளிக்கிழமை சூரியன் மறைவதற்குள்ளாக இந்த 24 மணி நேரத்துக்குள் யார் இந்த சூறாவை ஓதி வருகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா வழிகாட்டும் ஒளி விளக்காக இந்த அத்தியாயத்தை அமைத்துக் கொடுப்பான். அந்த இளைஞர்களை எப்படி அந்த கொடுங்கோல் மன்னனின் சித்திரவதைகளிடமிருந்து அந்த கஹ்ஃப் என்கிற அந்த குகை பாதுகாத்ததோ, அதை போல அந்த கஹ்ஃப் என்கின்ற இந்த அத்தியாயம் ஷைத்தானுடைய அவன் விரிக்கக்கூடிய மாய வலைகளிலிருந்து இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடியவர்களை காப்பாற்றும். அதே போல தஜ்ஜால் என்கின்ற அதிபயங்கரமான அந்த மனிதனிடமிருந்தும் இந்த அத்தியாயம் இதை ஓதக்கூடியவர்களை பாதுகாக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதிலே அல்லாஹு தஆலா பல்வேறு விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். அதில் மிக குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், வதுரிபு லஹும் மஸலர் ரஜுலைன், ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள் அல்லது இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள், இரண்டு மனிதர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த இருவருக்கும் அவருடைய தந்தையிடமிருந்து சொத்துக்கள் ஏராளம் கிடைத்தன. ஒருவர் தனக்கு கிடைத்த சொத்துக்களை எல்லாம் மூன்றாக பங்கு வைத்துக் கொண்டார். ஒரு பங்கை 1/3, அவருக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தில் மூன்றில் ஒரு பகுதியை அவர் தர்மமாக கொடுத்து விட்டார் ஏழைகளுக்கு. மீதம் இருக்கக்கூடிய மூன்றில் ஒரு பகுதியை மகராக கொடுத்து ஒரு ஒழுக்கமான பெண்ணை மணமுடித்துக் கொண்டார். மீதம் இருக்கக்கூடிய மூன்றில் ஒரு பகுதியை அவர் விவசாயம் செய்வதற்காக மூலப்பொருளாக வைத்துக் கொண்டார். அந்த மூன்றில் ஒரு பகுதியிலிருந்து கிடைக்கக்கூடிய விளைச்சலை பெற்று ஒரு மிதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். பெரிய ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டார். நல்லொழுக்கமுள்ள ஒரு மனைவி, அவர் வீட்டை பராமரித்துக் கொண்டார். இப்படி ஒரு சுமூத்தா ஒரு லைஃப் அவர் லீட் பண்ணி அப்படி போய்கொண்டே இருக்கின்றார். இது ஒரு மனிதர். இன்னொரு மனிதர் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த செல்வங்கள் அனைத்தையும் வைத்து அவர் தன்னுடைய விவசாய நிலங்களை பெருக்கிக் கொண்டார். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், வல்ரிபு லஹும் மஸலர் ரஜுலைன், நபியே இரண்டு மனிதர்களை அந்த மக்களுக்கு நீங்கள் எடுத்துரைப்பீராக. அவர்களிலே ஜஅல்னா லி அஹதிஹிமா, அந்த இருவரில் ஒருவருக்கு ஜன்னத்தை, இரண்டு தோட்டங்களை நாம் கொடுத்தோம். மின் அனாப், திராட்சை தோட்டங்கள் அவருக்கு இரண்டு இருந்தன. வ பின் நஹ்ல், அந்த திராட்சை தோட்டங்களை சுத்தி பேரித்த மரத்தின் தோட்டங்கள் இருந்தன. வஜஅல்னா பைனஹுமா ஸரஅ, திராட்சை தோட்டத்துக்கும் பேரித்தம் தோட்டம் சுத்தி இருக்குது, அதை சுத்தி இருக்குது, நடுவுல திராட்சை தோட்டம் இருக்கிறது. இந்த திராட்சை தோட்டத்துக்கும் பேரித்தம் தோட்டத்துக்கும் இடையில் அவருக்கு நாம் விவசாய நிலங்களை கொடுத்திருந்தோம். நெல்மணிகளை விதைக்க போட்டிருந்தார். அப்படியே நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள் எவ்வளவு பெரிய நிலமாக இருக்கும் என்று. கில்தல் ஜன்னத்தைன், அந்த இரண்டு திராட்சை தோட்டங்களும் ஆத்தத் உக்லஹா, அவருக்கு விளைச்சல்களை தந்து கொண்டே இருந்தது. வலம் தவ்லி மின்ஹு ஷைஆ, அவற்றில் கொஞ்சத்தை கூட அவை குறைக்கவில்லை. ஆண்டுதோறும் குறையில்லாமல் அவருக்கு செழிப்பாக அது பழங்களை தந்து கொண்டே இருந்தது. வஃபஜ்ஜர்னா ஹிலாலஹுமா நஹரா, அவற்றுக்கிடையில் நாம் நதிகளையும் ஓடச் செய்திருந்தோம். ரெண்டு திராட்சை தோட்டம், அந்த ரெண்டு கிடையில நதிகள் ஓடுகின்றன. அதுக்கு அதை சுத்தி பேரித்தமர தோட்டம் இருக்கிறது. அந்த பேரிச்சமர தோட்டத்துக்கும் இதுக்கும் இடையில விவசாய நிலம் இருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு செழிப்பான ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்று பாருங்கள். வகான லஹு சமர், அவருக்கு ஏராளமான பழங்களும் கிடைத்துக் கொண்டிருந்தன. ஒரு நாள் அவர் ஃபகால லி ஸாஹிபிஹி வஹுவ யுஹாவிருஹு அன அக்தரு மின்க மாலன் வஅஸ்ஸு நஃபரா. அந்த மூணில ஒரு பகுதியை தர்மம் கொடுத்து, மூணுல ஒரு பகுதியை மகரா கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு, மூணுல ஒரு பகுதியை வச்சு ஒரு சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார் அல்லவா? அவரை பார்த்து ஒரு நாள் இவர் பணத்திமிர்ல சொல்கின்றார், ஃபகால லி ஸாஹிபிஹி வஹுவ யுஹாவிருஹு அன அக்தரு மின்க மாலா, நான் தான் உன்னை விட செல்வந்தன், நான் தான் உன்னை விட பெரிய பணக்காரன், வஅஸ்ஸு நஃபரா, எனக்கு ஏராளமான ஆதரவாளர்களும் இருக்கின்றார்கள், நான் செல்வந்தன் என்பதனால என்னை சுற்றி ஆதரவாளர்களும் நிறைய இருக்கின்றார்கள், பார்த்துக்கோ என்று சொன்னார். வதகல ஜன்னத்தஹு வஹுவ ஸாலிமுன் லி நஃப்ஸி, ஒரு நாள் அவர் தன்னுடைய தோட்டத்துக்குள்ளே போகிறார். வஹுவ ஸாலிமுன் லி நஃப்ஸி, அவர் தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டவராக, அதாவது ஆணவத்தோட அகம்பாவத்தோட, நான் தான் பெரிய செல்வந்தன், ஆண்டுதோறும் எனக்கு விளைச்சல்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன என்கின்ற அந்த ஆணவத்தில் சொல்கிறார், மா அதுன்னு அன் தபீத ஹாதிஹி அபதா, ஒரு நாளும் இந்த செல்வங்கள் என்னை விட்டு அகலாது, இவை எனக்கு நிரந்தரமானவை, ஆண்டுதோறும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது, எனக்கு இது நிரந்தரமானவை என்று ஒரு நாள் அவர் சொல்லிக் கொண்டார். மேலும் வமா அவுன்னு ஸாஅத காயிமா, இப்படியெல்லாம் விளைச்சல்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் அழிந்து போய்விடுமாம். அழிந்து அது எங்கே நடக்கப் போகிறது? உலக முடிவு நாளாவது ஒன்றாவது வரப்போவதாவது, அதுவெல்லாம் இங்கே ஒன்றும் நடக்காது. இவைகள் நிரந்தரமாக எனக்கு இந்த விளைச்சல்களை தந்து கொண்டே இருக்க போகின்றன. ஒருவேளை ஒருவேளை நான் மரணம் அடைந்தாலும் கூட என்னுடைய இறைவன் எனக்கு சிறந்ததைத்தான் தருவான். வலை ருஜித்து இலா ரப்பி லஅஜிதன்ன ஹைரம் மின்ஹா முன்கலபா. இதைவிட பெண்ணம்பெரும் தோட்டங்களைத்தான், இதைவிட சிறந்த திராட்சை தோட்டத்தை தான், இதைவிட சிறந்த பேரித்தந்தோட்டத்தை தான், இதைவிட சிறந்த நதிகளைத்தான் இறைவன் எனக்கு தரப்போகின்றான். ஏனென்றால் நான் இந்த உலகத்தில் செல்வந்தன், மறுமையிலையும் அப்படித்தான் இருப்பேன், உன்ன மாதிரி நான் ஏமாளியா இருக்க மாட்டேன் என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொள்ளவில்லை. அவனை பார்த்து அவனுக்கு எரிச்சல் வர்ற மாதிரி சொல்றார். உடனே காலலஹு சாஹிபுஹு, அந்த அப்பாவி ஒரு சின்ன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அவர் சொல்கின்றார், வஹுவ யுஹாவிருஹு, அவருக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் சொன்னார், அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராப், மண்ணால் உன்னை படைத்து பிறகு உன்னை இந்திரிய துளியிலிருந்து உன்னை உருவாக்கி, தும்ம சவ்வாக்க ரஜுலா, பிறகு உன்னை ஒரு மனிதனாக ஆக்கிய அந்த ரப்பை மறந்தும் மறுத்தும் நீ பேசிக் கொண்டிருக்கிறாயா? அல்லான்னு ஒருத்தன் இருக்காங்கிறத மறந்துட்டு இவைகளெல்லாம் நிரந்தரமானவை, எனக்கு அழிவை தரக்கூடியவை அல்ல இது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாயா? நீ என்ன செய்திருக்க வேண்டும் தெரியுமா? அந்த மனிதர், அந்த எளிய மனிதர் அவரை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய செல்வங்கள் உனக்கு மனப்பூரிப்பையும் மகிழ்ச்சியையும் பிரமிப்பையும் உனக்கு தருமானால் அப்போது நீ என்ன சொல்லியிருக்க வேண்டும்? லாக்கின்ன ஹுவல்லாஹு ரப்பி, அவன்தான் எனக்கு இறைவன். வலா உஷ்ரிக் பி ரப்பி அஹதா, என் இறைவனுக்கு நான் இணை கற்பிக்கப் போவதில்லை. ஆனால் நீயோ இந்த செல்வங்கள் நிரந்தரமானவை என்று ஒரு நம்பிக்கையாளனைப் போல பேசாமல் இறைவனை மறுப்பவனைப் போல பேசிக் கொண்டிருக்கின்றாய். நீ என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், வலவுலா இத்தகல்த ஜன்னத்தக், உன்னுடைய தோட்டத்துக்குள் நுழையும் போது அவை உனக்கு ஒரு பிரமிப்பை தருது, வளமான வாழ்க்கை, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு செல்வம், இவற்றையெல்லாம் பார்க்கும்போது உனக்கு பிரமிப்பை தந்தால் நீ என்ன சொல்ல வேண்டும் என்றால், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. இதைத்தான் சொல்லணுமா? நம்முடைய செல்வங்கள் நமக்கு ஒரு பிரமிப்பை தருகிறது, ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. நம்ம ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டி முடிச்சோடனே நம்மளும் ஒரு வீட்டை கட்டிட்டோம், சுபஹானல்லாஹ் என்ன அழகா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. ஒரு கார் வாங்குறோம், நமக்கே அழகா இருக்கு, அதில் உட்காந்து போகும்போது ஒரு சின்னதாக லேசாக ஒரு மனசுல ஒரு ஒரு மகிழ்ச்சி வருது, மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. நமக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஆரோக்கியமா இருக்கு, சலாமத்தா இருக்கு, பார்க்கும்போதே தெரியுது இல்லை, அந்த குழந்தையை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், அந்த குழந்தையுடைய கண்ணு நடவடிக்கை இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் ஆரோக்கியமான சலாமத்தான குழந்தை. மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா.
நம்முடைய செல்வங்களில் நமக்கு ஏதேனும் ஒன்று மகிழ்ச்சியை தந்தால், பிரமிப்பை தந்தால் நாம் சொல்ல வேண்டியது மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. என்ன பொருள்? அல்லாஹ் நாடியது நடந்தது, அவனை தவிர்த்து வேறு வலிமை இல்லை. ஏன் நான் இதை பெற்றிருப்பதற்கு காரணம் இறைவனின் வலிமைதான் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல மனிதர் சொல்லுகிறார் அவற்றை, நீ உன்னுடைய தோட்டத்துக்குள் நுழையும் போது நீ இப்படியல்லவா சொல்லியிருக்க வேண்டும். அதற்கு பதிலாக என்னை கூப்பிட்டு, சும்மா போறவனை என்னை கூப்பிட்டு, உன்னை விட நான் பணக்காரன், என் தோட்டத்தை பார்த்தாயா, என் திராட்சை தோட்டத்தை பார்த்தாயா, இடையில் ஓடுகின்ற நதிகளை பார்த்தாயா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை பார்த்தாயா, அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய பேரித்தமர தோட்டங்களை பார்த்தாயா, இவைகளாக அழிந்துவிடும், இவைகள் நிரந்தரமானவை அல்லவா, இவை எந்த ஆண்டு எனக்கு குறைவான விளைச்சலை கொடுத்திருக்கிறது, ஆண்டுதோறும் நான் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலை தந்து கொண்டே இருக்கக்கூடிய இவைகள் எப்படி அழியும் என்று நீ பெருமை அடித்தாயே, இப்படி சொல்லலாமா? மாஷா அல்லாஹ் என்றல்லவா நீ சொல்லியிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மனம் வருத்தப்பட்டார். இன் தரணி அன அகல்ல மின் கமால வலதா, உன்னை விட செல்வத்தால் நான் குறைந்தவன், உன்னை விட வசதி வாய்ப்புகளில் நான் குறைந்தவன், உன்னை விட எனக்கு பிள்ளைங்களும் கம்மி, எனக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புக்கு நான் ஒரே ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி கொஞ்சம் மகரு கொடுத்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ 4 கல்யாணம் கூட நீ பண்ணியிருந்திருக்கலாம், செல்வ குழந்தைகளை நிறைய நீ பெற்றிருக்கலாம், ஆனால் என்னை பார்த்து நீ என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ சொல்லியிருக்க கூடாது, மாஷா அல்லாஹ்ன்னு தான் சொல்லியிருக்கணும் என்று சொல்லிவிட்டு அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. ஃபஅஸா ரப்பி அன் யுத்தியனி கைரம் மின் ஜன்னதிக், அல்லாஹ் நாடினால் உன் தோட்டத்தை விட சிறந்ததை அல்லாஹ் எனக்கு தரக்கூடும். உலகத்திலன்னு சொல்லலை, இங்கேயும் தரலாம், ஆகிரத்திலையும் தரலாம். நீ என்னை பார்த்து எக்காலமா கேலியா பணக்காரன்னு சொல்றிய, உன்னை விட சிறந்த தோட்டத்தை அல்லாஹ் எனக்கு அவன் தரக்கூடும். அதோடு அவர் முடிக்கல, எந்த அளவுக்கு மன வருத்தப்பட்டிருப்பார் பாருங்க. சொல்லுகிறார், வயுரிசில அலைஹா ஹுஸ்பானம் மினஸ் ஸமா ஃபதுஸ்பிஹ ஸஈதன் ஸலகா, உன்னுடைய தோட்டத்துக்கு அல்லாஹ் அழிவை தந்து விடலாம், உன்னுடைய தோட்டத்துக்கு அல்லாஹ் அழிவை தந்து விடலாம், அதைவிட சிறந்த தோட்டத்தை எனக்கு தரலாம். அவ் யுஸ்பிஹ மாஉஹா கௌரா ஃபலம் தஸ்ததீஅ லஹு தலபா, அல்லது நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அல்லவா அந்த இரண்டு தோட்டங்களுக்கும் இடையிலே, அந்த நதிகள் வற்றி வறண்டு போய்விடலாம், எங்கு தேடினாலும் உனக்கு கிடைக்காமல் போகலாம். பலம் தஸ்ததீஅ லஹு தலபா, எங்கே நதிகளை காணோம் என்று மறுநாளைக்கு வந்து பார்த்தால் வற்றி வறண்டு போய் கிடக்கும், எங்கு தேடினாலும் உனக்கு நீர் கிடைக்காமல் போகலாம். நீ என்ன சொல்கிறாய், அல்லாஹ்வை மறந்து இப்படி பேசலாமா என்று அவர் அறிவுரை சொல்லிவிட்டு வந்து விட்டார். அதற்கடுத்து என்ன நடந்தது? அல்லாஹ் சொல்கிறான், வஉஹீத பிஸமரிஹி, அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருந்த அந்த விளைச்சல்கள் அனைத்தையும் இறைவனால் அவை சூழப்பட்டு விட்டன, இறைவனின் தண்டனைகள் அவரை சூழ்ந்து விட்டன. ஃபஅஸ்பஹ யுகல்லிபு கஃபைஹி அலா மா அன்ஃபக ஃபீஹா, அதில் கொண்டு போய் போட்ட அந்த முதலீடுகளை நினைத்தவன் தன் கையை பிசைந்து கொண்டான். இப்படி ஆகி போச்சடா, விவசாய நிலங்கள் அறுவடையை தரவில்லை, கையை பிசைந்து கொண்டான். வஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா, அவை அடியோடு சாய்ந்து கிடந்தன. வயகூலு யா லைத்தனி லம் உஷ்ரிக் பிரப்பி அஹதா, என் இறைவனுக்கு நான் இணை கற்பிக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, நான் திமிராக பேசாமல் இருந்திருக்க வேண்டுமே, இந்த மாதிரி நான் ஒரு தப்பை செய்யாமல் இருந்திருக்கணுமே, இப்போ எல்லாம் அழிஞ்சு போச்சே என்று அவர் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கடுத்து அவரை காப்பாற்றுறதுக்கு யாரும் வர முடியலை, அவர் இறைவனுடைய தண்டனை வந்தால் யார் காப்பாற்ற முடியும், இப்படியெல்லாம் சப்ஜெக்டை அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் சொல்கின்றான். இந்த செய்தி நமக்கு தரக்கூடிய படிப்பினை ஒன்னே ஒன்று, நம்முடைய செல்வங்கள் நமக்கு பிரமிப்பை தரும்போது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. வீடு கட்டி வீட்டு வாசல்ல மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லான்னு எழுதுனா மட்டும் போதாது. அல்லாஹ் இது என் இறைவனின் அருட்கொடை அப்படின்னு எழுதுனா மட்டும் போதாது, அதை மனசுல நினைக்க வேண்டும். இது ஒரு செய்தி இந்த அத்தியாயத்தில். அதே போல அல்லாஹுவினுடைய எதை நாம செய்வதற்கு திட்டமிட்டாலும் நாம சொல்ல வேண்டியது என்ன சொல்ல வேண்டும்? இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மறதி ஏற்படுதா? திடீர்னு ஒரு காரியத்தை செய்ய நினைக்கிறீங்க, மறந்து போகுது. இன்ஷா அல்லாஹ் சொல்ல நினைக்கிறீங்க, மறந்து போகுது. ஒரு ஆள்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கீங்க, மறந்து போகுது. மறதிக்கு ஒரே மருந்து இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்றான். மறதியற்ற ஒரு வாழ்க்கை வாழணும், எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வரணும், சரியான நேரத்தில் ஒன்று செய்யணும்னா வதுக்கு ரப்பக்க இதா நசீத், நீங்கள் மறந்து கொண்டிருப்பீர்களானால் அல்லாஹ்வை நினைவுகூறி கொண்டிருங்கள். அல்லாஹ்வை யாரு அதிகமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மறதி என்பது ஒரு வியாதி அளவுக்கு போகாது. சின்ன சின்ன மறதிகள் இருக்கலாமே தவிர அது ஒரு வியாதி அளவுக்கு என்ன செய்யாது, அந்த மறதி வளராது. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். எதையும் செய்ய நினைத்தால் இன்ஷா அல்லாஹ். மகிழ்ச்சியான ஒரு காட்சி கண்ணுக்கு தென்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ். பிரமிப்பை நம்முடைய செல்வங்களோ பிறரின் செல்வங்களோ நமக்கு பிரமிப்பை தந்தால் மாஷா அல்லாஹ். எதையும் பார்த்தால் நம்ம ஆச்சரியமா இருக்கு, சுபஹான் அல்லாஹ். இப்படி அல்லாஹ்வின் சொற்களோடு கிடந்து புழங்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதுதான் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு கற்பிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். உலகத்தின் செல்வங்கள் என்பவை அழியக்கூடியவை. இஸ்கந்தர் துல்கர்னைன் உலகத்தையே கட்டி ஆண்டார். இன்றைக்கு அவர் இருக்கிறாரா? இல்ல, அந்த அத்தியாயத்தில் சொல்வதுதான். துல்கர்னைன் என்கிற மன்னர் உலகத்தையே கட்டி ஆண்டார்.
பேசத் தெரியாத மக்களுக்கும் அவர் சொன்னால் புரியாத மக்களுக்கும் அவர் நீதி செலுத்தினார். லா யகாதுன யஃப்கஹூன கௌலா, என்ன சொன்னாலும் அவர்களுக்கு விளங்காது. உலகத்தில் முதன் முதலில் பேசத் தெரியாத மக்களுக்கென்று ஒரு பாஷை இருக்கிறது அல்லவா? அந்த தொலைக்காட்சியில எல்லாம் தனியா ஒரு பாட்டம்ல வந்து ஒரு பாக்ஸ் கட்டி ஒரு ஆள் இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நியூஸ் மெயின் ரீட் பண்ணிட்டு இருப்பாரு ஒரு ஆள், நியூஸு கீழே பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பாக்ஸ் கட்டிருக்கு, அப்படி கையை காலை ஆட்டி பேசிக்கிட்டு இருப்பாரு. இதை உலகத்துல முதன் முதலா பேசினவர் துல்கர்னைன் மன்னர் தான். பேசத் தெரியாத மக்களுக்கு ஜாடையாக பேசியவர் அவர்தான். லா யகாதுன யஃப்கஹூன கௌலா, எந்த பேச்சையும் அவர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை சொல்லும் போது அவர்களுக்கும் அவர் நீதி செலுத்தினார். அவர்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு அவர் முடிவு கட்டினார். ஒழுங்கா பேச தெரியாதவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயார் இல்லைன்னா எந்திரிச்சு போகல அவர். அப்படி நீதிமிக்க ஒரு ஆட்சியாளர் அவர் உலகத்தில் இருக்கிறாரா? அவருடைய ஆட்சி இருக்கிறதா? இல்லை. எனவே உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவும் நிரந்தரமானதல்ல. அல்லாஹுவின் பேரருள் ஒன்றே நிரந்தரமானது என்கிற பாடத்தை தான் இது போதிக்கிறது. அதே போல குகைவாசிகள் 309 ஆண்டு காலம் அவர்கள் இருந்தார்கள் குகைக்குள்ள, சந்திர ஆண்டு கணக்குப்படி. இன்றைக்கு அந்த குகைகள் சிதிலமடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். ஜோர்டானுக்கு போனால் நீங்க பார்க்கலாம். செவன் ஸ்லீப்பர் என்று சொல்வார்கள், 7 உறங்கிய 7 இளைஞர்களின் குகை என்று அடையாளமிடப்பட்டிருக்கும். அந்த குகை தான் அது ஒரிஜினல் தான், அப்படியே இருக்குது. ஆனால் முழுமையாக இல்லை, லேசா அப்படி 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 சிதிலமடைஞ்சிருக்கு. சுல்தான் சலாஹுதீன் அய்யூபியினுடைய காலத்தில் அவை செப்பனிடப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு அல்லாஹினுடைய சின்னங்களில் ஒன்றாக அடையாளமிடப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் முழுமையாக அல்ல, கொஞ்சம் கொஞ்சம் சிதிலமடைஞ்சு தான் இருக்கும். இவைகளெல்லாம் நமக்கு எதை காட்டுகின்றன என்றால் அல்லாஹ் ஒன்றே அழியாத சக்தி, அல்லாஹ்வின் ஆற்றல் மட்டும்தான் அழியாதவை. மற்றபடி அற்புதங்கள் என்று உலகத்தில் இருக்கக்கூடியவை அனைத்தும் அழியக்கூடியவை தான். ஆகையினால் அழியாத ரப்பை நீங்கள் நம்புங்கள். அழிகின்ற உலகச் செல்வங்களை நம்பி நீங்கள் அல்லாஹ்வினுடைய கோபத்துக்கு ஆளாகி விடாதீர்கள் என்பதைத்தான் சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயம் பாடமாக போதிக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை உணர்ந்து வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.